அதே போன்று இன்றைய ஊடக மாநாட்டில் கலந்துரையாடப்பட வேண்டிய மற்றையதொரு விடயம்தான், உங்களுக்கு தெரியும், அண்மைய காலத்தில் இலங்கையிலிருந்து பெரும்பாலான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள். இதன் காரணமாக நாட்டில் காணப்பட்ட பொருளாதார நெருக்கடிகள், அதே போன்று வைத்தியர்களுக்கு முறையான சம்பளம் பெருமானங்கள் வழங்கப்படாமை, அதே போன்று இன்னொரு பல்வேறு காரணங்கள் காரணமாக இந்த நாட்டிலிருந்து பெருமெண்ணிக்கையான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள். எனவே இது தொடர்பாக நாங்களும் பல்வேறு கட்ட கடந்த அரசாங்கத்தையும் சரி இந்த அரசாங்கத்துடனும் சரி பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இந்த வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக பல்வேறு கட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டோம். எனவே இந்த வைத்தியர்கள் வெளிநாடு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துடைய கூற்று இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான நடைமுறைகளை இந்த அரசாங்கங்களும் அமைச்சர்களும் மேற்கொள்ள வேண்டும். அதை விடுத்துவிட்டு கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர் ஒருவர் இந்த வைத்தியர்களை வெளிநாடு செல்லும் போது இந்த விமான நிலையத்தில் வைத்து தடுத்து வைக்கலாம், அவர்களை கட்டி வைக்கலாம், இவர்களை அடக்குமுறையை பாவித்து இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்றவாறான பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். என்றாலும் அதே போன்று அதே பாணியை கிட்டத்தட்ட ஒட்டியதாக இந்திய அரசாங்கத்தில் காணப்படுகின்ற அமைச்சரும் கூட வெளிநாடு போய் இந்த ஜெனீவாவில் இடம்பெற்ற உலக சுகாதார ஸ்தாபன கலந்துரையாடல்களில் இந்த நாட்டிலிருந்து வைத்தியர்கள் வெளிநாடு செல்கின்றது தொடர்பாக கருத்தை வெளியிட்டிருந்தார். அது எவ்வாறு என்று சொன்னால், இந்த நாட்டிலுள்ள வைத்தியர்களை வெளிநாடுகள் பல்வேறுபட்ட பரீட்சைகள் மூலமாக அவர்கள் சித்தியடைந்து இந்த நாட்டிலுள்ள வைத்தியர்களுக்கு ஒரு கேள்வி காணப்படுகின்றது. இந்த நாட்டிலுள்ள வைத்தியர்களின் திறமைகள் காரணமாக, இந்த வைத்தி இந்த நாட்டில் உள்ள வைத்தியர்களின் ஆளுமைகள் காரணமாக இந்த வெளிநாட்டில் உள்ளவர்கள் இந்த நாட்டில் உள்ள வைத்தியர்கள் மீது ஒரு ஆர்வம் காணப்படுகின்றது. எனவே இதன் காரணமாகத்தான் இந்த நாட்டில் உள்ள வைத்தியர்களுக்கு பெருமளவான வாய்ப்புகள் வெளிநாடுகளில் தொழில் ரீதியாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பான ஒரு கருத்தை அமைச்சர் வெளியிட்டிருந்தார். அதாவது இந்த நாட்டிலிருந்து வைத்தியர்களை உள்வாங்குகின்ற விடயம் தொடர்பாக மீள் பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதாகவும், இந்த நாட்டிலிருந்து வைத்தியர்களை உள்வாங்குகின்றதை மட்டுப்படுத்த வேண்டும் என்பதுவாறான ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது ஒரு மிகவும் கவலைக்குரிய விடயமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த நாட்டிலுள்ள வைத்தியர்களுடைய மதிப்பு ஓரளவு பாதிக்கப்பட்டிருக்கும் என்றே நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை காக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களுக்கான சம்பளம் தொடர்பான கவனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர்களுடைய விடுதி வசதிகள் தொடர்பாக கவனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர்களுடைய பாதுகாப்பு பாதுகாப்பான வேலை சூழல்கள் தொடர்பான கவனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதை விடுத்துவிட்டு விமான நிலையத்தில் தடுத்து வைக்கலாம் அல்லது இவர்களை உள்வாங்க வேண்டாம் என்ற வாறான கருத்துக்களை வெளியிடுவது மிகவும் நகைப்புக்குரிய விடயமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறான கருத்துக்களை விடுத்து இந்த நாட்டில் உள்ள வைத்தியர்களை தக்க வைக்கவும் முடியாது. இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் வைத்தியர்கள் வேலை பார்ப்பதற்கு ஏதுவானதான ஒரு சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்றே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நம்புகின்றது. இது தொடர்பான பல்வேறுபட்ட அறிக்கைகளையும் பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களின் முடிவுகளையும் நாங்கள் அரசாங்கங்களுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். எனவே இதன்படி இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான நடைமுறைகளை வழிவகுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.